ஸோ படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப நல்லா இருக்கு. குடும்பமா போய் பார்க்கலாம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். பெர்ஃபார்மன்ஸாகவும் எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மணிகண்டன் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. டெக்னிக்கலாகவும் வந்து director, cinematographers, editor, music director எல்லாருக்குமே இது ஃபஸ்ட்டு படம். எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு படங்கிற மாதிரியே தெரியல.
நக்லைட்ஸ் டீமுக்கு இது எப்படியாப்பட்ட ஒரு வெற்றி படமா அமையும்?
கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும். ஏன்னா ஒரு யூடியூப்லேருந்து ரொம்ப வருஷம் நான் அவங்களோட க்ரோத்தை அவங்களோட ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அவங்களுக்கு இது ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும். யூடியூப்லேருந்து இன்னும் நிறைய பேர் வந்து படம் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க வர்றதுக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
யூடியூப் ஃப்ளேவர் இந்த படத்துல தெரியுதா?
யூடியூப் ஃப்ளேவர் இந்த படத்தில் தெரியுதான்னா, அந்த நக்கலைட்ஸில் நடித்த நிறைய ஆர்டிஸ்ட் வந்து நடிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து பெரிய ஸ்க்ரீன், அதாவது வெள்ளித்திரைக்கான படமாக தான் இது இருக்குது.
ஓகே, பாடல்கள்லாம் எந்த அளவுக்கு மேம் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா போட்டிருக்காரு. ஹாப்பியான சாங்ஸாக இருந்தாலும் சரி, சோகமான சாங்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப நல்லா இருக்கு.
இது காமெடி படமா இல்லை வந்து ஒரு எமோஷனலான ஒரு
கண்டிப்பாக காமெடி படம் தான். ஆனால் அதே சமயத்தில் இதில் வந்து எமோஷன்ஸும் இருக்குது. காமெடியும் ஒரு எமோஷன் தான். அதனால எல்லாருமே பார்க்கலாம்.
அண்ணாவோட ஆக்டிங் செம்ம மாசா இருந்தது. வழக்கம் போல அவரோடது சூப்பரா இருந்தது. ரொம்ப நேச்சுரலா இருக்கும் அவரோட ஆக்டிங் வந்து. அதே மாதிரி பக்காவா இருந்துச்சு.
படம்? சீரியல் டைப்ல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ எந்த அளவுக்கு?
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. ஃபுல் காமெடி தான். வேற லெவல்ல இருந்துச்சு படம். ஒரு ஃபேமிலி எல்லாருமே வந்து எல்லார் கூடயுமே கனெக்ட் பண்ற மாதிரியான ஒரு மூவி தான் இது.
ஸோ யூடியூபர்ஸ் வந்து முழுக்க முழுக்க இறங்கி பண்ணியிருக்காங்க. ஸோ யூடியூப் ஃப்ளேவர்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா, இல்லை ஒரு முழு நேர படமாகவே பார்க்க முடியுது?
அப்படிலாம் எதுவும் இல்ல. இல்ல இல்ல, ஒரு நல்ல ஒரு மூவி. முழு நேரம் நல்லா இருந்தது படம். எந்த குறையும் இல்ல.
யாரோட கேரக்டர் மேம் ரொம்ப ரசிக்கப்படியா இருக்கு?
மணி அண்ணா தான் ரொம்ப. அப்புறம் நிவி அவங்க எங்களோட ஃப்ரெண்டு தான். அவங்களோடது நல்லா இருந்தது. அவங்களோட சிஸ்டர் கேரக்டர் நல்லா இருந்தது.
ஸோ நக்லைட்ஸ் டீமுக்கு இது எப்படியாப்பட்ட ஒரு படமா அமைஞ்சிருக்கு?
கண்டிப்பா மாசா இருக்கும். வேற லெவல்ல ஒரு படம்.
ஸோ மியூசிக்ஸ்லாம் எந்த அளவுக்கு ரசிக்கப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருந்தது. ஓவரால் எதுவுமே மைனஸ் சொல்லவே முடியாது. படம் ஃபுல்லா சூப்பரா இருந்தது.
படத்துல ஒரு நெகட்டிவ் இருக்குன்னா என்ன என்ன சொல்லுவீங்க?
எந்த நெகட்டிவும் இல்லை. நெகட்டிவே இல்லை. எல்லாமே பக்காவா இருந்தது.
படம் சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபேமிலி என்டர்டைனர், எல்லாரும் வந்து கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்குற ஒரு படம். சிரிச்சிட்டே இருந்தோம் த்ரூ the movie. நல்லா இருந்துச்சு படம்.
ஸோ இது காமெடி ஜானரா இருக்கா இல்லை எமோஷனல் இருக்கா படம்?
காமெடி, எமோஷன்ஸ் எல்லாமே இருக்கு. எமோஷன்ஸ் ஒரு கிளைமேக்ஸில் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் எமோஷன்ஸ் இருந்துச்சு. ஆனாலும் கொஞ்சம் காமெடி ஓவர்லாப் பண்ணிட்டாங்க. அதனால ரொம்ப நேரம் அழலை. ஒரு கொஞ்ச நேரம் அங்கங்கே ஒரு அழுகை இருந்துச்சு. படம் சூப்பராக இருந்துச்சு.
குடும்பஸ்தான் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படம் இருக்கு.
கண்டிப்பா எல்லா ஃபேமிலியும் நம்ம என் வீட்டுக்காரே நான் கனெக்ட் பண்ணேன். ஓகே, இப்பெல்லாம் கஷ்டப்படுத்துறோமோ நம்மளும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நிறையா சீனை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம வீட்டோட, அந்த மாதிரி இருந்துச்சு படம்.
குடும்பஸ்தனுங்கும் போது ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் உள்ள வர மாதிரி இருக்கா, இல்லை யங்ஸ்டர்ஸும் வந்து என்ஜாய் பண்ற மாதிரி?
கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ் வந்து பார்க்கணும். நான் இந்த படத்துல அப்படி ஒரு மெசேஜ் இருக்கு. லைக் பணம் பணம் பணம்னு பணத்து பின்னாடியே ஓடுறப்போ எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்கணும், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எமோஷன்ஸும் முக்கியம் அப்படிங்கிறது படத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்க்கலாம் படம்.
சாங்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
சாங்ஸ் நல்லா இருந்துச்சு. நான் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லா சாங்ஸும் கேட்குற மாதிரி இருந்துச்சு.
யாரோட கேரக்டர் வந்து ரொம்ப ரசிக்கப்படியா இருந்துச்சு படத்துல?
மணி கேரக்டர் நல்லா இருந்தது. அண்ட் அவங்களோட சிஸ்டர் கேரக்டர், அவங்களோட சிஸ்டரோட ஹஸ்பண்ட் கேரக்டர், அவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாரோட நல்லா இருந்துச்சு.
Thank you.
எப்படி வந்திருக்கு?
ஹாப்பி பொங்கல். குடும்பஸ்தன் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பொங்கல் ஃபீலே வருது. ஏன்னா பொங்கல் அன்னைக்கு வந்து பெருசா படங்கள் எதுவுமே வரல. ஏதோ மதகஜ ராஜான்னு சொன்னாங்க. 12 வருஷத்துக்கு அப்புறம் வந்து காமெடி படம் வந்து நம்ம பயங்கரமா 40 கோடி 50 கோடி வசூலாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு இன்னைக்கு தான் ரியல் பொங்கல் மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் வெட்டு குத்து அடி தடி, டேய் என்னடா நடக்குது தேட்டரில், ஃபேமிலி வரணும், ஏ சர்டிஃபிகேட், இது you certificate குடும்பஸ்தன். ஸோ ஃபேமிலியோட நீங்க கொடுக்குற காசுக்கு ஒர்த்து. நீங்க ஓடிடியில் பார்க்கணும்னா வேற எந்த படம் வேணா பார்த்துக்கலாம். குடும்பஸ்தனை தேட்டரோட ஃபேமிலியோட வந்து எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ண வேண்டிய படம்.
ஃபேமிலியை வந்து தேட்டரில் பார்க்கும்போது அவங்களுக்கு ஏற்படுற இம்பாக்ட் என்னவா இருக்கும்?
எல்லாரோட பர்சனல் லைஃபும் கனெக்ட் ஆகும். நீங்க இப்போ நார்மலா ஒர்க் போறீங்க வரீங்க, ஃபேமிலியில அம்மா இருப்பாங்க, அக்கா இருப்பாங்க, சித்தி பெரியப்பா இல்ல ஃபேமிலியோட அவங்களுக்கு எல்லாரையுமே ஈஸியா கனெக்ட் பண்ண ஒரு விஷயம் தான் இந்த படம்.
இந்த படத்துல யாரோட கேரக்டர் வந்து இன்னும் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கு?
எல்லா கேரக்டரும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணது வந்துன்னா மணிகண்டனோட அம்மா கேரக்டர். சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த அம்மா கேரக்டர் வந்து நம்ம ரியல் லைஃப்ல அவ்வளோ அம்மாக்கள் இருப்பாங்க. அம்மாங்களை வந்து நம்ம வந்து இங்க வந்து ரொம்ப சென்டிமெண்டலா இருப்போம். பட் அம்மா தான் ரியலா நம்ம ஃபேமிலியில வில்லியாவே இருப்பாங்க. ஏன்னா நமக்கு ஃப்ரீடம் தர மாட்டாங்க. நீ எப்படி அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணலாம், நீ எப்படி ஊர் சுத்தலாம், நீ ஏன் அன்டைம்ல வரலாம், இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க. சில விஷயங்கள்லாம் நடக்கும். நமக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்தா தான் நம்ம லைஃப்ல எல்லாருமே மணி மணின்னு ஓடிட்டு இருக்கோம். பட் அதை தாண்டி ஃபேமிலியோட உணர்வுகள் இருக்கு, லைஃப்ல ஹாப்பியா இருக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு லெசன் மாதிரி இந்த படத்தை எடுத்துக்கலாம் நம்ம.
ஸோ நக்லைட்ஸ் டீமுக்கு இது எந்த மாதிரி ஒரு வெற்றி படமா அமையும்?
பிரில்லியன்ட். இத்தனை வருஷம் அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க்கு, யூடியூப் சேனல்ஸ்ல பண்ண ஹார்ட் ஒர்க் எல்லாமே வந்து நம்ம பார்த்துருக்கோம். பட் அவங்க மூவியா பண்ணா எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, மூவியா பண்ண எப்படி ஒர்க் அவுட் ஆகுமான்னு. பட் மணிகண்டன் அவரோட ஃப்ளேவர் ஆட் ஆகும்போது பிரில்லியண்டா பண்ணியிருக்காங்க. படம் சூப்பரா இருக்கு. படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் சிரிச்சுட்டே இருக்கேன். திடீர்னு எமோஷனல் ஆகுற, திடீர்னு சிரிக்கிற, திடீர்னு என் பர்சனல் லைஃப் கனெக்ட் ஆகுது, எல்லாமே த்ரூ அவுட் ஃபிலிம் நான் என்ஜாய் பண்ணேன்.
ஒரு சீரியல் டைப்ல இருக்கிற மாதிரி எல்லாரும்
சீரியல்லாம் இல்லை, இது ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் மூவி. இது சீரியல் டைப்லாம் கிடையாது.
ஸோ எமோஷ்னலாக இருக்கா, இல்லை ரொம்ப காமெடியா இருக்கா, என்ன விஷயங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
எல்லாமே கலந்தது, ஒரு சுந்தர் சி சார் படத்தை பார்த்தா எப்படி இருக்கும், பட் அவர் இதுல கிளாமர் இருக்கும், இதுல கிளாமர் கிடையாது. ஒரு வி சேகர் சாரோட படம் பார்த்தா எப்படி இருக்கும். வி சேகர் உங்களுக்கு தெரியாது, சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் கூகுளில். அவரோட படங்கள்ல ஒரு மாடர்னைஸா பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது.